السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினாலும் உதவியாலும் அவனுடைய மார்க்கத்தை இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய வாய்ப்புகளை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே பஹ்ரைனிலே அமைந்திருக்கக்கூடிய பஸாஇர் கல்வி நிலையம், மர்கஸ் பஸாஇர் என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையம் நீண்ட காலமாக தாவா பணியிலே ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு சென்டராகும். குறிப்பாக பஹ்ரைனிலே வாழக்கூடிய எக்ஸ்பெக்டியே எக்ஸ்பெக்ட்ரியேட்ஸ் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம்தான் இந்த பஸாஇர். இதிலே தமிழுக்கென்ற ஒரு பிரிவு நீண்ட காலமாக இயங்கி வருகிறது, அல்ஹம்துலில்லாஹ். அந்த பிரிவினால் கடந்த கொரோனா காலத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக தொடர்ச்சியான பல வகுப்புகளை நாம் நடத்தி வருகிறோம். அந்த தொடரிலே பிற்பட்ட காலங்களில் மூன்று மாதங்களுக்கு ஒரு தலைப்பில் என்கிற அடிப்படையில் வகுப்புகளை ஆரம்பித்து அதிலே கலந்து கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நாம் சான்றிதழ்கள் அதுபோல பரிசுகள் வழங்கி கௌரவித்து வருவதை நீங்கள் நன்கறிவீர்கள். அந்த வகையில் அல்லாஹுடைய உதவியால் அல்ஹம்துலில்லாஹ் இறுதியாக நபித்தோழர்கள் பற்றிய ஒரு வகுப்பை நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அதாவது நபி நபித்தோழர்களுடைய வாழ்வும் அந்த வாழ்விலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் என்கிற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாம் ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் இந்த வகுப்பை நடத்தியிருந்தோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பிலே ஒரு சில சஹாபாக்களினுடைய வரலாற்றை முன்மாதிரியாக நாம் எடுத்து அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள் படிப்பினைகள் பற்றி சுருக்கமாக சுட்டி காட்டியிருந்தோம். உண்மையிலே இது ஒரு நிறைவான வகுப்பு கிடையாது, ஒரு வழிகாட்டல் தான். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் தந்த சமூகங்களுக்குள் மிக முக்கியமான ஒரு சமூகமாக காணப்படுவது சஹாபிய சமூகமாகும். அந்த சஹாபாக்கள் இல்லை என்றிருந்தால் இந்த மார்க்கம் நம்மை வந்தடைந்திருக்க மாட்டாது என்று கூட சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எத்தி வைத்த போது அதை அவர்களிடமிருந்து பெற்று தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி மீண்டும் அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை எத்தி வைத்த மிக மகத்தான பணியை இந்த நபித்தோழர்கள் மேற்கொண்டார்கள். அந்த வகையிலேதான் நபித்தோழர்களை நேசிப்பது ஈமானில் உள்ளது என்று நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. சலஃபு சாலிஹீன்கள் நபித்தோழர்களை நேசிப்பதை ஈமானில் ஒரு அங்கமாக நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். நபித்தோழர்களை சரியான முறையிலே நேசிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நாம் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அரபு மொழியிலே சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எழுதப்பட்ட நூல்கள் நிறைய காணப்படுகின்றன. ஆனால் தமிழ் மொழியிலே அவை மிக அரிதாகவே காணப்படுகின்றன. ஒரு சில நூல்கள் தமிழிலே காணப்படுகின்றன. ஆனால் அவற்றில் பல இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் பலவீனமான செய்திகளும் நுழைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு சில புத்தகங்களே சஹாபாக்களுடைய வரலாற்றை ஓரளவு சரியான முறையில் தரக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. அவ்வாறான புத்தகங்களை நாம் தேடி அவற்றை படிக்க வேண்டிய பொறுப்பு, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நம்முடைய வீடுகளிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆன் இருக்க வேண்டும், அதனுடைய ஒரு மொழிபெயர்ப்பு இருக்க வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ரஹீக் என்ற புத்தகம் போன்ற ஏதாவது ஒரு ஆதாரபூர்வமாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் நம்முடைய வீட்டிலே இருக்க வேண்டும். அதுபோல குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு, ஆதாரபூர்வமான ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய வரலாறு, அதுபோல சஹாபாக்களுடைய வரலாறுகள் உள்ளடங்கிய சில புத்தகங்கள் இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய வீட்டிலே நாம் ஒரு மினி லைப்ரரியை பாதுகாத்து வருவது என்பது நம்முடைய அடுத்த பரம்பரையினருக்கு நாம் இதை பற்றிய ஒரு தெளிவையும் அறிவையும் கொடுப்பதற்கான ஒரு அத்திபாரமாக அமையும் என்பதை நாம் கருத்திலே கொண்டு புத்தகம் வாசிக்கிற, புத்தகம் வாங்குகிற, புத்தகத்தை பாதுகாக்கின்ற ஒரு சமூகமாக நாம் மாற வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றம், எழுச்சி என்பது அது பெறக்கூடிய கல்வியை அடிப்படையாக வைத்துத்தான் இருக்கிறது. எனவேதான் ஜாஹிலிய சாக்கடையிலே இருந்த சமூகத்தை காப்பாற்றி மார்க்கப்பட்டுள்ளவர்களாகவும் ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டமாகவும் அவர்களை ஆக்குவதற்காக அல்லாஹ் முதலில் நபிக்கு இட்ட கட்டளை இக்ரா என்பது என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இணை வைத்தலின் உச்சகட்டத்தில் சமூகம் இருந்த நேரத்தில் பஞ்சமா பாதகங்களெல்லாம் அந்த சமுதாயத்திலே தலைவிரித்தாடி கொண்டிருந்த சூழ்நிலையில் அல்லாஹு தஆலா அவற்றில் எதையுமே கண்டிக்காமல், இணை வைத்தலை கண்டிக்காமல், விபச்சாரத்தை கண்டிக்காமல், கொலை செய்வதை கண்டிக்காமல், அல்லது வேறு சூதாட்டம், வட்டி போன்ற பொருளாதார குற்றங்களை கண்டிக்காமல் அல்லாஹு தஆலா இக்ரா என்று ஐந்து வசனங்களை ஓதுதல் படித்தலோடு தொடர்பாகவே இறக்கி வைத்தார் என்பதை நாம் நிதானமாகவும் கவனமாகவும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் கல்வியில்தான் உயர்வு இருக்கிறது. கல்விதான் ஒரு மனிதனை புரிய வைக்கும், சிந்திக்க வைக்கும். அதனாலதான் அல்லாஹ் கேட்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியை நீங்கள் கேளுங்கள், கல்வி உள்ளவர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமமாவார்களா என்று. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதை நாம் மிக நிதானமாகவும் கவனமாகவும் இந்த கேள்வியை புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் கேட்கிற கேள்வி. இப்ப நம்முடைய பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை எடுப்பதாக இருந்தால் கூட கல்வி இருக்கிறதா என்பதை நாம் சற்று பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. வெறுமனே கல்வி இல்லாத ஒரு இபாதத்தாளியை பொறுத்தவரையில் அவரால் நிறைய விஷயங்களை புரிய முடியாமல் போகும். அப்படிப்பட்டவர்களை வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு இலகுவானது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலி அலா அத்னாக்கும். உங்களில் ஒருவர் ஆலிமாக கல்வி உள்ளவராக இருக்கிறார், இன்னும் ஒருவர் இபாதத்திலேயே ஈடுபட்டிருக்கிறார். இவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? கல்வி உள்ளவர் என்னை போன்றவர் என்று சொன்னார்கள். அதாவது பொதுவான மக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்பிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்தஸ்து எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அதுபோலதான் கல்வி இல்லாதவர்களோடு, கல்வி இல்லாத ஆபிதுகளோடு, வணக்கவாளிகளோடு கல்வியுள்ள ஒருவரை ஒப்பிடுகிற போது உயர்வு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். கல்வி மிக முக்கியம். நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். நாம் நம்முடைய மகளை கல்வி உள்ள மகளாக வளர்த்தெடுத்து ஒரு மணமகளாக அவளை மாற்ற வேண்டும். நம்முடைய மணமகளுக்கு நாம் எடுக்கிற மணமகன் கல்வியுள்ள ஒரு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும். இந்த கல்வியினால் அவர்கள் குடும்ப வாழ்க்கை நடத்தி இந்த கல்வியை வைத்து அவர்கள் உருவாக்குகிற சந்ததி கல்வி உள்ள சந்ததியாக மாறும். அப்போது சமூகத்தில் நல்ல மாற்றங்களை நாம் காணலாம். கல்வி இல்லாத ஜாஹிலியத்தான ஜாஹி ஜஹில் நிறைந்த, அறியாமை நிறைந்த ஒரு சமுதாயம் ஈஸியாக ஷைத்தானால் வழிகெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். கல்வியிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்க கல்விக்கு நாம் முதலிடம் தர வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலும் அல்லாஹுவை பற்றி அறிவதற்கான கல்வி தேடல் தேவை. அல்லாஹுவை சரியாக அறிய வேண்டும், சரியாக புரிய வேண்டும். ஒரு மூட நம்பிக்கை போன்று அல்லாஹுவை நம்பிக்கொண்டு போகக்கூடாது. அவரும் இவரும் சொன்னதை கேட்டுக்கொண்டு அல்லாஹுவை அறியாமல் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை வைத்து அந்த ரப்புல் ஆலமீனை அறிய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த முறையில் அல்லாஹுவை அறிய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக கற்ற சஹாபாக்கள் அல்லாஹுவை எப்படி அறிந்து அல்லாஹுவை எப்படி வணங்கினார்களோ அதுபோல நாமும் அறிந்து வணங்க முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவருடைய சக்திக்குட்பட்டவரை இதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையிலே இந்த பஸாஇர் கல்வி நிலையத்தில் கடந்த பல வருடங்களாக இணைந்து கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்றவர்கள் ஒரு வகையில் பாக்கியசாலிகள். அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இந்த கல்வி வகுப்பு இன்ஷா அல்லாஹ் நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்ளுங்கள். இப்போது சஹாபாக்களை பற்றிய ஒரு தொடர் நிறைவுற்றிருக்கிறது. இன்று அதற்கான சான்றிதழ்களும் அந்த வகுப்பிலே கலந்து கொண்டவர்களை ஆர்வமூட்டுவதற்காக சான்றிதழ்களும், அதுபோல மிக திறமையான முறையில் மதிப்பெண்களை பெற்றவர்களுக்கான பரிசுகளும் வழங்கக்கூடிய நிகழ்வாக இது இருக்கிறது. இது ஒரு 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 ஜஸ்ட் ஒரு அப்ரிசியேஷனே தவிர இதுதான் நம்முடைய ஹதஃப், நம்முடைய டார்கெட் கிடையாது. நம்முடைய டார்கெட் கல்வியை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அரபியில் ஒரு பழமொழி இருக்கிறது, உத்லுபுல் இல்ம மினல் மஹ்தி இலல் லஹத், தொட்டில் முதல் கபரறை வரைக்கும் நீ கல்வியை தேடு என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இந்த மார்க்கத்தை முடியுமானவரை கிடைக்கிற சந்தர்ப்பங்களை எல்லாம் வைத்து கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த வகுப்பிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே கலந்து கொள்வதற்காக ஆர்வத்தோடு நிறைய பேர் தங்களுடைய பேர்களை பதிவு செய்கிறார்கள். இந்த வகுப்பில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இதிலே கலந்து கொள்வதற்காக தங்களுடைய பேர்களை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் வகுப்பிலே சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் அளவில் தான் மாறி மாறி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் முழுமையாக கலந்து கொள்வதற்கு நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போகிற இடங்களில் உங்களுடைய போன்களில் இருந்து இதை தேடலாம். மேக்சிமம் அரை மணி நேரத்தை நாம் தாண்டுவதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அதை விட குறைவாகத்தான் சில நேரங்களில் வகுப்பெடுக்கிறோம். எனவே நல்ல ஒரு நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வகுப்புகளை தவற விடக்கூடாது என்று இன்ஷா அல்லாஹ் புதிய தொடர் சம்பந்தமான அறிவுறுத்தல் விரைவில் உங்களுக்கு தரப்படும். இன்றைய இந்த சந்தர்ப்பத்தில் இதில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சான்றிதழ்கள் பரிசுகள் தொடர்பாக நம்முடைய தமிழ் பிரிவு கோஆர்டினேட்டர் சகோதரர் இம்ரான் பாய் அவர்கள் இப்போது உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். இந்த வகுப்பை தொடர்ச்சியாக செய்வதற்கு யார் யாரெல்லாம் நேரடியாக ஒத்துழைப்பு வழங்கினீர்களோ உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா நிறைவான கூலியை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குமாறு சகோதரர் இம்ரான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Bahrain பஸாஇர் அழைப்பு மையம் சார்பில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். அஷ்ஷேக் கலாநிதி எம் எல் Mubarak madani அவர்கள் வழங்கிய நபித்தோழர்கள் வரலாறும் படிப்பினைகளும் மூன்று மாத தொடர் கடந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி முதல் ஆரம்பமானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த தொடரில் பத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய சுருக்கமான விளக்கத்தை ஷேக் அவர்கள் தந்தார்கள். மொத்தம் பனிரெண்டு வகுப்புகள் நடைபெற்றன. அல்ஹம்துலில்லாஹ், இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தொடர் வகுப்பில் ஆரம்பத்தில் நம்முடைய ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். குறைந்தபட்சம் ஒரு வகுப்பு என்கின்ற அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது மாணவ மாணவர்கள் தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே கலந்து கொண்டார்கள். வருகை பதிவு நூறு சதவீத வருகை பதிவை நூற்றி இருபது சகோதர சகோதரிகளும், தொண்ணூறு சதவீத வருகை பதிவை நூற்றி முப்பத்தி ஏழு சகோதர சகோதரிகளும், எண்ப எண்பது சதவீத வருகை பதிவை நூற்றி முப்பத்தி ஐந்து மாணவ மாணவர்களும், அதே போல எழுபத்தி ஐந்து நூற்றி பதினாறு மாணவ மாணவர்களும், அதே போல ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இருநூத்தி இரண்டு மாணவ மாணவர்களும், ஆக மொத்தம் எழுநூறுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே கலந்து கொண்டார்கள். கடந்த வாரம் இந்த தொடருக்கான இறுதி தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்விலே மொத்தம் அறுநூத்தி நாற்பத்தோரு மாணவ மாணவர்கள் கலந்து கொண்டு அவருடைய தேர்வை பதிவு செய்தார்கள். அந்த தேர்வில் நூறு மதிப்பெண்களை இருபது மாணவ மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதே போல தொண்ணூறுக்கு மேற் மதிப்பெண்களை எண்பத்தி நான்கு மாணவ மாணவர்களும், நம்முடைய குறைந்தபட்ச மதிப்பெண்ணான நாற்பது மதிப்பெண்களுக்கு மேல் நானூற்றி அறுபத்தி இரண்டு மாணவ மாணவர்களும் பெற்றிருந்தார்கள்.
நாம் ஏற்கனவே சான்றிதழ் அறிவித்திருந்தோம். அதனுடைய அடிப்படையில் வருகை பதிவின் அடிப்படையில், அதாவது குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வருகை பதிவு உள்ளவர்களுக்கு சான்றிதழ் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் எண்ணூற்றி பத்து மாணவ மாணவர்களுக்கும் தேர்வில், அதாவது வருகை பதிவு குறைவாக அல்லது இல்லாமல் இருந்தாலும் தேர்வில் அவர்கள் வெற்றி பெற்றதன் அடிப்படையில் நூற்றி அறுபத்தி ஆறு மாணவ மாணவர்களுக்கும், ஆக மொத்தம் எட்நூத்தி எழுபத்தி ஆறு மாணவ மாணவருக்கு இன்ஷா அல்லாஹ் சான்றிதழ் வரப்படும் வழங்கப்படும். ஒரு இரண்டு முதல் மூன்று வாத காலத்திற்குள் இந்த தொடருக்கான சான்றிதழ் அவருடைய பதிவு செய்யப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்படும். யாரேனும் உங்களுடைய வாட்ஸ்அப் எண் மாறி இருந்தால் அவர்கள் மட்டும் நம்முடைய அட்மின் எண்ணிற்கு தகவல் தெரிவிக்கவும் இன்ஷா அல்லாஹ். இது தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கான மதிப்பெண்கள் அடங்கிய சார்ட். அவர்கள் எடுத்த மதிப்பெண்களும் அதற்கான சதவீதமும் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் இருபது மாணவ மாணவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்தியா, இலங்கை, ஸ்ரீலங்கா ஆகியவை வசிக்கும் பல்வேறு சகோதர சகோதரிகள் அல்ஹம்துலில்லாஹ் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கான விவரம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் குழுமத்தில் இவருடைய தகவல்கள் விரிவாக பதியப்படும். பரிசு பெறுபவர்கள் இவர்களில் இருந்து நாம் பரிசிற்காக பத்து சகோதர சகோதரிகளை தேர்வு செய்திருக்கின்றோம். அவருடைய வருகை பதிவு மற்றும் தேர்வில் அவர்கள் எழுதிய நேரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஒன்று, இரண்டு, மூன்று என்று மூன்று பரிசுகளாக நாம் தரவரிசைப்படுத்தியிருக்கின்றோம். அதில் முதலாவதாக இந்த தொடரினுடைய முதல் பரிசை பெறுபவர் சகோதரர் காதர் ஹுசைன், தந்தையின் பெயர் யாசிம், இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கு நாம் வழங்கக்கூடிய பரிசு இந்தியாவினுடைய மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய். இந்தியாவினுடைய மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய் அவருக்காக வழங்கப்படுகின்றது இன்ஷா அல்லாஹ். காதர் ஹுசேன், தந்தையின் பெயர் யாசின். இரண்டாவது பரிசு மூன்று பேருக்கு வழங்கப்படுகின்றது. முதலாவதாக சகோதரி ரஹிமா நாச்சியாள், தந்தையின் பெயர் முகமது ஹுசேன், இந்தியாவில் வசிப்பவர்கள். இவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவின் மதிப்பில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். இரண்டாவது பரிசு பெறும் இரண்டாவது அவர் ஹபிபு நிசா பேகம், தந்தையின் பெயர் அப்துல் காதர், இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவினுடைய மதிப்பில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். இரண்டாவது பரிசு பெறும் மூன்றாவது நபர் கௌசுன் நிசா, தந்தையின் பெயர் அப்துல் காதர், இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவினுடைய மதிப்பில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடுத்ததாக மூன்றாவது நிலையில் உள்ளவர்கள் ஆறு சகோதர சகோதரிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான விவரம். முதலாவதாக சகோதரி அஸ்மா, தந்தையின் பெயர் சிக்கந்தர் பாஷா, இந்தியாவில் வசிப்பவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை இந்தியாவின் உடைய மதிப்பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக சகோதரி ஆயிஷா மரியம், தந்தையின் பெயர் காதர் மைதீன், இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கான பரிசு தொகை இந்தியாவுடைய மதிப்பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக ரமிஷா பிபி, தந்தையின் பெயர் நசீர் அகமது, ஓமனிலே வசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவுடைய மதிப்பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக ஹஸ்மத் நசீரா, தந்தையின் பெயர் கமருதீன், இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவுடைய மதிப்பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக சகோதரி நபீலா, தந்தையின் பெயர் இனாயத்துல்லா, இந்தியாவில் வசிப்பவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை இந்தியாவுடைய மதிப்பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். மூன்றாவது பரிசு பெறும் இறுதியான நபர் சகோதரி ஆயிஷா ஃபசீனா, தந்தையின் பெயர் அப்துல் ஹமீத், ஸ்ரீலங்காவில் வசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கான பரிசுத்தொகை ஸ்ரீலங்கானுடைய மதிப்பில் நான்காயிரம் ரூபாய். இன்ஷா அல்லாஹ் பரிசு பெற்றவர்களுக்கான பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் விரைவில் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதே போல சான்றிதழ்கள் இன்ஷா அல்லாஹ் இரண்டு முதல் மூன்று வாத காலங்களுக்குள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த தொடர் வகுப்பை நமக்கு தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற அஷ்ஷேக் டாக்டர் முபாரக் மதனி அவர்களுக்கு நாம் அனைவருடைய சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவதற்காக தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டு வருகின்ற ஸ்ரீலங்காவை சேர்ந்த சாதிக் பாய் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் நம்முடைய தொடர் வகுப்பு அனைவருக்கும் அனைத்துக்கும் தொடர்ச்சியாக நமக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் செய்து தந்து கொண்டிருக்கின்ற சகோதரர் காஜாபாய் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முறை ஸ்ரீலங்காவை சேர்ந்த மற்றொரு சகோதரர் நமக்கு அவர்கள் ஒரு நோட்ஸை எடுத்து தந்திருக்கின் தந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.
ஓகே இம்ரான் பாய், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஷேக்.
அல்லாஹ் எல்லோருடைய எண்ணங்களையும் தூய்மையாக்கி இந்த நிகழ்ச்சிகளிலிருந்து பூரணமான பயனை எல்லோருக்கும் தர வேண்டும் என்று கேட்டு இத்தோடு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர் பற்றிய அறிவித்தல் விரைவில் உங்களுக்கு தரப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த சிறப்பு நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.